ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, பாசமே இல்லாத ஒரு இடத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இங்கு உனக்கு பாசமும் கிடைக்கவில்லை, உன் உனக்கான அரவணைப்பும் தர கிடைக்கவில்லை. அதை நினைத்து நீ மிகவும் தனிமையில் அழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் கஷ்டங்களை சொல்வதற்கு கூட உனக்கு ஆளில்லை. உன்னை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு முன்னால் நீ யாரிடம் போய் சொல்வாய்? உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள். நீ பிறகு யாரிடம் சொல்வாய்? நீ பாசமா பாசத்தை யாரிடம் எதிர்பார்த்தாயோ அந்த பாசம் உனக்கு அங்கு கிடைக்கவில்லை. நீ எதிர்பார்த்த அனைத்துமே உனக்கு ஏமாற்றம்தான். இதிலிருந்து எப்படி வாழப்போகிறோம் என்று நீ விழித்து கொண்டிருக்கிறாய், முழிக்கிறாய். என்ன பண்ணுவது என்று கூட உனக்கு தெரியவில்லை. படுத்தால் கூட உனக்கு தூக்கமில்லை. எல்லாமே தெரிந்த இந்த வாராகி உனக்கு சரியான நேரத்தில் சரியானதை பண்ணுவேன். நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை வீணாகிவிட்டது என்று நீ வருந்தாத நேரமே இல்லை. உனக்கான கஷ்டங்களை நினைத்து நீ புல புலம்பாத நேரமே இல்லை. உனக்கு தைரியம் வேண்டும். அது இப்பொழுது உனக்கு கம்மியாக உள்ளது. ஏனென்றால் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை அப்படி. உனக்கு தைரியம் சொல்லவோ, உன்னை அரவணைத்து கொள்ளவோ, உன் கவலைகளை கேட்கவோ இங்கு யாருமில்லை. உன்னை எப்பொழுது என்ன செய்யலாம், அலட்சியப்படுத்தலாமா, உன்னை இங்கிருந்து விரட்டலாமா, அப்படியே நினைத்து உன்னிடம் யாரும் அன்பை காட்டுவதில்லை. உனக்கான அன்பு இங்கு கிடைக்கவில்லை. இதிலிருந்து உன்னால் விலகவும் முடியவில்லை, உன்னால் இங்கு ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. உன் வாழ்க்கைக்கு மேல் தலைக்கு மேல் ஒரே கேள்விக்குறிதான். நீ நினைப்பது எல்லாமே எனக்கு புரிகிறது வாராகி. உன்னை பார்த்து மிகவும் வருத்தமாக தான் இருக்கிறேன். இந்த வாராகி உனக்கு துணையாக இருப்பேன். நிச்சயமாக உன்னை இதிலிருந்து காப்பாற்றுவேன். உனக்கு மன அமைதியை தருவேன். உனக்கு மன ஆறுதலை தருவேன். நீ நினைக்கலாம், உன் தாய் இருந்தால் இப்படி இருக்குமா என்று நீ தோன் தோன்றி மனதுக்குள் அழுகிறாய். உனக்கு தாயாக நான் இருக்கிறேன். இந்த வாராகியை மனதளவில் கூப்பிடு. உன் மடியில் வந்து இந்த வாராகி படுத்துக்கொள்வாள். என்னை வாராகியை அம்மா என்று அழைத்துப்பார். என் மடியில் உன்னை தாங்கிக் கொள்வேன். நீ கவலைப்படாதே என் அன்பு குழந்தையே. உனக்கு நான் ஆறுதலாக இருப்பேன். உன்னை அரவணைத்துக் கொள். உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. நீ கவலைப்படாதே. உனக்கு ஆறுதல் வேண்டுமா? என்னிடம் பேசு. உனக்கு தைரியம் வேண்டுமா? இந்த வாராகியை நினைத்துக்கொள்.
உனக்கு துணை வேண்டுமா? வாராகி இருக்கிறாள் என்பதனை மறந்து விடாதே. அனைத்துமாக இந்த வாராகி இருப்பேன். உன் கவலைகள் அனைத்தும் எனக்கு புரிகிறது. நீ மிகவும் வேதனைகள் இருக்கிறாய். உன் வேதனைகள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். இந்த வாராகி வைராக்கியமாக இருக்கிறாள். உன்னுடைய உன்னுடைய கவலைகளை போக்க வேண்டும் என்று உன்னை கண்காணித்து கொண்டே இருக்கிறேன். சதா சர்வ காலமும் உன்னுடனே இருக்கிறேன். நீ மிகவும் தைரியமாக இரு. உன் தைரியத்தை எல்லாம் நீ இழந்து விட்டாய். நீ மிகவும் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவள். உனக்கு அது கிடைக்கவில்லை. உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லக்கூட இங்கு ஆள் இல்லை. கவலைப்படாதே. உன்னை காப்பாற்றும் இடத்தில் நான் இருக்கிறேன். அதை ஏற்றுக்கொள்ளும் இடத்தில் நீ இருக்கிறாய். நிச்சயமாக நான் உன்னை காத்து நிற்பேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாது. நீ தைரியமாக இரு. உன் தாய் இருக்கிறேன் அம்மா. நீ கவலைப்படாதே. நீ தாயை நினைத்து விட்டாய் அல்லவா? உனக்கு நல்லதுதான் நடக்கும். கவலைப்படாதே. சிறிது நாள் மனதளவில் தைரியமாக இரு. தன்னம்பிக்கை இழந்து இருந்து விடாதே. உனக்கு அனைத்தையுமே இந்த வாராகி தருவேன். நிச்சயமாக நம்பு, நம்பிக்கையுடன் இரு. நீ மிகவும் தைரியமாக இருந்தவள்தான் இன்று கோழையாகிவிட்டாய். ஏனென்றால் உன்னை ஆதரிக்க ஆள் இல்லை. என்ன ஆகுமோ என்று நினைக்கிறாய். கவலைப்படாதே. மிகவும் தன்னம்பிக்கையுடன் இரு. இந்த வாராகியை நினைத்து பார். இந்த வாராகியை மனதில் வைத்துக்கொள். இந்த வாராகியை நினைத்து மனதில் வைத்து விட்டாய் என்றால் தானாக தைரியம் வந்துவிடும். தைரியத்துக்கு உரியவள் தான் இந்த வாராகி. என்றுமே எதிர்த்து நிற்பேன். உன்னை காப்பாற்றுவேன். கெட்டவர்களிடமிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுப்பேன். இந்த வாராகி சத்தியம் செய்தால் நிச்சயமாக நடக்கும். இந்த வாராகி உத்தரவாதம் கொடுத்தால் நிச்சயமாக காப்பாற்றுவாள். நீ கவலைப்படாதே. உன் தைரியமாக நான் இருப்பேன். உன் நம்பிக்கையாக நான் இருப்பேன். உன் ஏன் உன் வாழ்க்கையாக கூட நானே இருப்பேன். நிச்சயமாக உன் மடியில் நான் தவழுவேன். நீ கவலையே படாதே. உனக்கான நல்ல நேரம் சிறிது நாளில் வரும். அப்பொழுது உன் அருகிலேயே நான் இருப்பேன். இப்பொழுதும் உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். என்றுமே கவலைப்படாதே. சதா சர்வகாலமும் என்னை நினைத்துக்கொள். உனக்கான நம்பிக்கையும் தைரியமும் அதில் கிடைத்துவிடும். என்னமோ நடக்கிறது என்று மட்டும் புரிகிறது உனக்கு. ஆனால் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. பாவ பாவப்பட்ட ஜென்மமாக பரிதவித்து கொண்டிருக்கிறாய். பாவம், என்ன செய்வது? கவலைப்படாதே. உனக்கு வாராகி இருக்கிறாள். கர்ம வினை, ஜென்ம கர்மா, இப்படியெல்லாம் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக ஜென்ம கர்மாவிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னை காப்பாற்றுவதை விட எனக்கு வேறு ஒன்றும் வேலை கிடையாது. நிச்சயமாக காப்பாற்றுவேன். நிச்சயமாக தைரியமாக இரு. உன்னை காப்பாற்றும் இடத்தில் நான் இந்த வாராகி.
நேற்றிருந்த வாழ்க்கையை விட இன்று சோகமாக இருக்கிறதே வாழ்க்கை என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். துவண்டு விடாதே. போகும் எல்லா பாதையும் ந நல்ல பாதையாக அமைந்து விடாது. சிறிது கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். அதனால் கவலைப்பட்டு அந்த பாதையை கடக்காமல் இருக்க முடியாது. நிச்சயமாக கல்லிலும் முள்ளிலும் இருந்து அந்த பாதையை கடந்துதான் ஆக வேண்டும். நீ அந்த பாதையை நீ கடந்து விட்டால் நிச்சயமாக உனக்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல பாதையும் கிடைக்கும். அதனால் நீ கவலைப்படாதே. கண் கலங்கி நிற்காதே. கண் கலங்கி நிற்கும் பொழுது எதையும் நீ செய்ய முடியாது. அதனால் கண் கலங்கி நிற்காதே. தைரியமாக இரு. ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வாழ்வேன். அதை மட்டும் மறந்து விடாதே. ஏதோ ஒரு உருவத்தில் உன்னுடனே நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். அதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் கர்மாக்கள் முடிந்து விட்டது என்றால் அடுத்த நிமிஷமே உனக்கான நல்லது நடக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் உன் வீடு தேடி வந்து விடுவேன். அதை நீ என்றுமே மறந்து விடாதே. நான் உன் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன். உன் பிரார்த்தனைக்குள்ளேயே இருப்பேன். நீ பிரார்த்தனை பண்ணும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடன் தான் இருப்பேன். உன் பிரார்த்தனைக்குள் நானே தான் இருப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் நன்றாகவே நடக்கும். இப்போது கவலைப்பட எதுவும் இல்லை. நிறைய சந்தோஷங்கள் வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் இரு. நம்பிக்கையுடன் இருந்து இதை கேள். நல்லாசிகளுடன் இனி இரவு நல்ல பொழுதாக உனக்கு விடியும் என்பதனை மறந்து விடாதே. இனி இருக்கும் காலங்கள் எல்லாமே நல்ல காலங்களாக அமையும். முழுமையாக இறைவனிடம் சரணாகதி அடைந்துவிடு. வேறு வழியில்லை. நீங்கள் எதற்காக கவலைப்படுகிறாயோ அந்த கவலைகள் எல்லாம் தூசி தட்டுவது போல் பறந்து ஓடிவிடும். எங் தூசியை தட்டும் பொழுது புகையாக தெரிந்தாலும் அது எங்கே பறந்தது என்று தெரியாது. அதேபோல் உன் வாழ்க்கையும் தூசியாக பறந்துவிடும். அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். கவலைகள் எங்கோ சென்றுவிடும். நீ தைரியமாக இருந்தால் நிச்சயமாக இதெல்லாம் இதையெல்லாம் நீ உடனடியாக எதிர்கொள்ள முடியும். நீ எதிர்கொள்வதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை இருக்கிறது. நீ துவண்டு போய் எதையும் எதிர்கொள்ளாமல் இருந்துவிட்டால் எதுவுமே நடக்காது. அதனால் நல்ல விதமாக நடக்க உன்னை எல் எல்லோரும் போற்றும்படி நீ வாழ்ந்து காட்ட முடியும். நிச்சயமாக கவலை தேவையில்லை. சந்தோஷமாக இரு. உனக்கான காலம் காத்திருக்கிறது. ஜெய் வாராகி.